விளக்கு பிரசனம் ரொம்ப பிரசித்தி பெற்றது.
அருள்வாக்கும் இதே கான்செப்ட் தானே?
ரெண்டுமே உள்ளுணர்வு தான். நீங்க உள்ள நுழையும் போது எந்த திசையில வந்துட்டு அந்த விளக்கு சுடர் போகுது. விளக்கு பிரசனத்துல எல்லாமே தெளிவா சொல்லி உங்களுக்கு ஜாதகத்துல கிடைக்காத கேள்வி கூட.
உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்துல பல முறைகள் இருந்தாலும் பிரசனம் அப்படின்ற ஒரு முறை மூலயமா நிறைய விஷயங்கள் நமக்காக சொல்லிட்டு இருக்காரு பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேடம். வணக்கம்.
நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்க ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஜாதகம் இல்லை பிரச்சனை இல்லை, பிறந்த தேதி நேரம் இல்லை பிரச்சனை இல்லை, பிரசன்னம் மூலியமா எல்லாத்தையும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா?
என்ன அப்படின்னா பிரசன்னம் வந்துட்டு ஒரு நூறு பர்சன்ட் உண்மை தான் இது. இதுக்கு வந்துட்டு என்ன காரணம் அப்படின்னா தெய்வீக அருள் தான் முக்கிய காரணம். ஃபர்ஸ்ட் பிரசன்னம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம தமிழ் நடைமுறையில் என்னன்னு கேட்டிங்கன்னா கேள்வி. புரியுதுங்களா? நம்ம தேடி போகிறோம் பாருங்க, நமக்கு வந்துட்டு பதிலுக்கோசரம் கேட்கறது தான் பிரசன்னம். தேடல் தான் ஆக்சுவலாக கேள்வி. நீங்கள் நம்ம கேள்வி வந்துட்டு என்ன நம்ம கேள்வி நோக்கி போகிறோமோ அது உகந்த பதில் அளிக்கிறது தான், தேடல் தான், அதுதான் பிரசன்னம் அப்படிங்கிறது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அன்னிலேருந்தே இந்த பிரசன்னத்துக்கு வந்துட்டு ஒரு பெரிய இங்கே கிடையாது.
ஆனா பிரசன்னம் அப்படின்ற ஒரு விஷயம் கேரளாவை சார்ந்தது அப்படின்னு தானே சார் சொல்றாங்க.
ஆமாம் மேடம், இதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க பாருங்க. ஆமாம், இன்னி மட்டும் என்னன்னா நம்ம ஒரு அதாவது ரொம்ப வருஷம் முன்னாடி வந்துட்டு தமிழ்நாட்டில் கொஞ்சம் பிரசன்னம் பார்த்துட்டு இருந்தவங்களாம் இருக்காங்க. உங்களுக்கு இந்த திருநெல்வேலி சைடு, நாகர்கோயில் சைடு அங்கெல்லாம் இருந்தாங்க. தஞ்சாவூரில் இன்றைக்கும் வைத்தீஸ்வரன் கோயில்லாம் பண்ணுறாங்க ஒரு சிலர்லாம் பிரசன்னம் இல்லை நாடி ஜோதிடம் பண்ணுறாங்க, பிரசன்னம் பார்க்குற ஆளுங்களாம் இருக்காங்க.
அது நாடி ஜோதிடம் தானே?
ஆனால் இன்னைக்கு பிரசன்னம் அப்படின்னு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்றது எதுன்னு கேட்டிங்கன்னா கேரளா தான்.
ஆமா. ம்
இதில் பிரசன்னம்னாலே கேரளா தான். ஸோ இங்கே இருக்கிறவங்க வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஏன் அப்படின்னீங்கன்னா ஜாதகம் நம்ம அன்னிலேருந்தே தொன்று தொட்டு வந்துட்டு யார் வராங்கன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவுக்கே இல்லை உலகத்துக்கே யார் அப்புன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் யார் அப்புன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜாதக வழிமுறையை பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான் உங்களுக்கு. ஸோ நம்ம இதுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து இது நல்லா இந்த இடத்துல டெவலப் ஆகிறதுனால இந்த இடத்துல பிரசன்னம் வந்துட்டு பெரிய பெரிய இடத்துல பெரிய பேசும் பொருளாக இல்லை. ஆனால் இன்றைக்கும் வந்துட்டு பிரசன்னம் வந்துட்டு கேரளா வந்துட்டு இன்றைக்கும் ரொம்ப விசேஷமான விஷயங்கள். இன்றைக்கும் உங்கள் அரசாங்கத்திலே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வுகள் ஏதோ ஒரு காரிய தடை அவங்களுக்கு செயல்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கும் கேரளாவில் வந்துட்டு பிரசனத்தை வந்துட்டு அவங்க நாடுறாங்க உங்களுக்கு. இப்போ பிரசனம் அப்படின்னீங்கன்னா அதில் நிறையா சப்ஜெக்ட் இருக்குது உங்களுக்கு. ஒரு சப்ஜெக்ட்லாம் கிடையாது உங்களுக்கு. பிரசன்னம் அப்படின்னீங்கன்னா பிரசன்னம் அப்படி அப்படின்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா வெத்தலை ஃபர்ஸ்ட் வந்துட்டு வெத்தலை பார்த்து அது ஏன் அப்படின்னா குளோபலாகவே வந்துட்டு எல்லாருக்குமே நிறைய பேர் இன்றைக்கும் கேரளாவில் பார்க்கறது வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வெத்தலை பிரசன்னம்.
ம் வெத்தலை வெற்றிலை பிரசனம் அப்படின்னாலே பொதுவாவே வந்து இந்த அஞ்சனம் இல்லைன்னா மை தான் பயன்படுத்துவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
திரைப்படங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன நடக்குமோ அது கண்ணாடி மாதிரி உள்ள தெரியும்.
ஆமாம்
அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குமா, இல்ல எல்லாமே சமிக்கைகள் மூலியமா காட்டும்?
சமிக்கை தான் ஆக்சுவலா. ஏன் அப்படின்னீங்கன்னா அந்த மை அஞ்சனம்ங்கிற மை அஞ்சனம் எல்லாம் ஒன்று தான்.
ம்.
மையங்கிறது வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் யூஸ் பண்றது, அஞ்சனம்ங்கிறது வந்துட்டு அது மூலிகை சார்ந்த பொருட்களால் உருவாக்குது. நம்மளே கூட வீட்டில் பண்ணலாம் அஞ்சனம்.
ம்.
நீங்கள் ஒவ்வொரு நெகட்டிவ் எனர்ஜிலாம் பண்ணுறதுக்கு அஞ்சனம் ஈஸியாக பண்ணலாம். நம்ம வரலாம், அது ஒரு சப்ஜெக்ட் நான் சொல்கிறேன், அது என்னென்னலாம் போட்டு அஞ்சனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வெத்தலை பிரசனம் ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஜாஸ்தி பேர் வந்துட்டு எதுக்கு போகிறாங்க அப்படின்னீங்கன்னா வெத்தலை பிரசனம் ரொம்ப பிரசித்தமானது.
ம்.
நீங்கள் வெத்தலை வந்துட்டு எத்தனை வெத்தலை எடுத்து, ஒரு வெத்தலைன்னு நீங்கள் கடையில் நீங்கள் வாங்கிட்டு போவீங்க, புரியுதுங்களா? வெத்தலை பிரசனம் என்னன்னா, இப்போ அந்த வெத்தலையை கொடுப்பீங்க நீங்கள். அந்த வெத்தலையை கொடுக்கும்போது அந்த பார்க்குறவர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த வெத்தலையை வந்துட்டு காம்பு நுனியை பார்ப்பார். எத்தனை வெத்தலை வந்துட்டு அழுகி போயிருக்குன்னு பார்ப்பார். எத்தனை வெ வெத்தலையில டேமேஜ் ஆகிருக்கு, பூச்சி அரிச்சிருக்கும் பார்த்தீங்களா உங்களுக்கு, எத்தனை வெத்தலை அதில் இருக்குன்னு பார்ப்பார்.
ம்.
ஸோ வெத்தலை பிரசனம்ங்கிறது அந்த கவுண்டிங், எத்தனை வெத்தலை டேமேஜ் ஆயிருக்கு, எத்தனை வெத்தலை அழுகி போயிருக்கு, அதெல்லாம் எடுத்துருவாங்க. அதில் ஒரு கால்குலேஷன் போட்டுடுவாங்க. நீங்கள் ஏன்னா நீங்கள் தான் வாங்க பர்ச்சேசர் நீங்கள் தான். இப்போ நீங்கள் ஒரு பொருளை வாங்குறீங்க கடையில், அது மிஸ்டேக்காக இருக்குது, அது யாரோட மிஸ்டேக்? அப்போ பர்ச்சேசரோட மிஸ்டேக், கரெக்டுங்களா உங்களுக்கு?
ஆப்வியஸ்லி என்னோட மிஸ்டேக்.
அப்போ நீங்கள் வெத்தலையை வாங்கி எடுத்துகிட்டு போறீங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது அந்த வெத்தலை வந்துட்டு உங்களோட உடைமை, அந்த உடைமை நீங்கள் இன்னொருத்தர் கொடுக்குறீங்க. அப்போ உங்களோட உங்களை உங்க நீங்கள் உங்களோட டைம் உங்களை பற்றி அந்த வெத்தலை எவ்வளோ டேமேஜ், எத்தனை அழுகி போயிருக்கு, காம்பு எப்படி இருக்குது, நுனி எப்படி இருக்குது, அதில் எத்தனை அந்த கிருமி பூச்சியெல்லாம் அடிச்சிருக்கோம் பாருங்க, இதெல்லாம் பேஸ் பண்ணி அந்த எத்தனை கவுண்டிங்கும் இம்பார்ட்டன்ட். ஒத்தப்படையில் இருக்கா, ரெட்டப்படையில் இருக்கா, அந்த ஒத்தப்படை அந்த கவுண்டிங்லாம் ரொம்ப இதை பேஸ் பண்ணி வந்துட்டு உங்களுக்கு அவங்க ப்ரிடிக்ஷன் சொல்லுவாங்க உங்களுக்கு. இந்த வெத்தலை ஜோதிடம் இது வந்துட்டு கேரளா நிறைய இடத்துல பண்ணுறாங்க உங்களுக்கு. இதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய நாலேஜ் அப்படின்லாம் தேவை கிடையாது. ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
ம்.
இதில் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான பிரசனம் எதுன்னு கேட்டிங்கன்னா சோழி பிரசனம். சோழி வந்துட்டு ரொம்ப பிரச ரொம்ப ரொம்ப கால்குலேஷன் ரொம்ப கரெக்டாக இருக்கும் சோழி பிரசனம். சோழி பிரசனத்தில் நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்துட்டு கண்டுபிடிச்சி சொல்லலாம் உங்களுக்கு. ஆருடம் சோழி பிரசனத்துக்கு திறமை வேணும் உங்களுக்கு. அது வந்துட்டு ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. குறைஞ்ச நூற்றி நாற்பத்தி நாலு சோழி யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு சோழி பிரசனம். சோழி பிரசனத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ப்ராப்ளத்தை கூட நீங்கள் சோழி பிரசனத்தை சொல்லிடலாம். ஆனால் நிறைய பேர் ஆமாம் ஆமாம் சொல்லலாம்.
சொல்லிடலாம்.
சோழி பிரசனம் வந்துட்டு நிறைய பேர் பார்க்க மாட்டேன்றாங்க. ஏன் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் சோழி பிரசனம். நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் மைண்ட் உங்களுக்கு கரெக்டாக இல்லை, நீங்கள் கரெக்டாக போடும்போது நீங்களும் உங்களையும் போட சொல்லுவாங்க, அவங்களும் போடுவாங்க. உங்ககிட்ட ஒரு சில கொஸ்டின் கேட்பாங்க, அந்த கொஸ்டின் கேட்டுட்டு அவங்க போடுவாங்க. அப்புறம் உங்கள் கையாலையும் போட சொல்லுவாங்க. சா சான்சஸ் இருக்குது. அவங்களுக்கு உடனே ரிப்ளை கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஃபேவராக ரிப்ளை கிடச்சுன்னா அந்த ஒரு வாட்டியே நிற்க சொல்லுவாங்க.
ம்.
ஸோ நம்ம நினச்சிட்டு இருப்போம் ஒரு வாட்டி தானே போட சொல்கிறாங்க, இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க. அவங்களுக்கு கரெக்டாக அந்த க்ளூ கிடை க்ளூ கிடைக்கணும். அந்த க்ளூ கிடைக்கல அப்படின்னா இன்னொரு வாட்டி போடுமான்னுவாங்க. இன்னொரு வாட்டி நம்ம நினச்சிப்போம் மூணு வாட்டி போடணும், கிடையாது. அவங்களுக்கு அந்த க்ளூ கிடைச்சிருக்காது.
ம்.
ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு க்ளூ கிடச்சிச்சுன்னா போட சொல்ல மாட்டாங்க, ரிப்பீட் பண்ண சொல்ல மாட்டாங்க. சோழி பிரசனம் சோழி பிரசனத்தில் அந்த கால்குலேஷன் தான் இம்பார்ட்டன்ட். சோ சோழி பிரசனம் மட்டும் இப்போ பிரசனத்துல எது காம்ப்ளிகேட்டட், கொஞ்சம் நீங்கள் மிஸ்டேக் பண்ணால் கூட உங்கள் ப்ரிடிக்ஷன் தவறாகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சோழி பிரசனம்.
ஓ.
இதுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னா விளக்கு தீப பிரசனம். விளக்கு பிரசனம் ரொம்ப பிரசித்தி பெற்றது.
ம்.
ஈவன் கேட்டிங்கன்னா அது நான் கூட சொல்லலாம் விளக்கு தீப பிரசனம்.
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஆரோஸ்கோப்பு பாமிஸ்ட்ரிலாம் சொல்லுவேன் நான், நீங்கள் வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்டாலே நான் சொல்லிடலாம், ஃபோனில் கூட சொல்லிடலாம்.
ஆமா
ஆனால் விளக்கு பிரசன்னத்துக்கு வந்துட்டு அவங்க நேர்லேயே வரணும், அவங்க கன்சர்ன் பர்சன் வரணும் அவங்க. ஏன்னா கூட மற்றவங்க வராங்களோ வரலையோ, நீங்கள் வந்துட்டு இன்னொருத்தவங்களுக்கோசரம் கேட்கலாம் என்ன பிரச்சனை. ஆனால் பாதிப்புன்னு இருந்துன்னா அந்த கன்சர்ன் பர்சன் வரணும். விளக்கு பிரச்சனைம்னா அப்படிங்கிறது பூஜையில் உட்காந்து நம்ம சொல்கிறது தான். விளக்கு பிரச்சனை வந்துட்டு நீங்கள் ஒரு சில விஷயங்கள் அந்த வாக்கு பலிதம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. நீங்கள் நான் என்னோட இதில் கூட போட்டிருப்பேன், கார்டில் கூட போட்டிருப்பேன் வாக்கு பலிதம். ஏன்னா நம்ம இன்ட்யூஷன் உள்ள வந்துட்டு உள்ளுணர்ச்சி நமக்கு சொல்லும், இதை சொல்லுன்னு சொல்லிட்டு. இந்த தீபம் பிரசன்னமும் வாக்கு பலிதமும் ரிலேட்டடு தான்.
சார், இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்பொழுது அருள் வாக்கும் இதே கான்செப்ட் தானே சார்?
ஆமாம் மேடம், நான் தான் சொல்லிட்டேனே, ரெண்டுமே உள்ளுணர்வு தான். தீப பிரசன்னமும் இந்த வாக்கு பலிதம் அருள் வாக்கு எல்லாம் ஒரே இதில் டிராவல் ஆகிறது தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். தீப பிரசன்னம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உலக்கு ஏற்றிட்டு வச்சிடுவோம். நீங்கள் உள்ள நுழையும் போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த திசையில் வந்துட்டு அந்த விளக்கு சுடர் போகுது, என்ன விஷயத்துக்கோசரம் வர்றீங்க.
ம்.
நான் உங்ககிட்ட கேள்வி கேட்பேன். அப்போ நான் கேள்விக்கு நீங்கள் என்ன கேள்வி எதுக்கோசரம் வந்திருக்கீங்க கூட நான் சொல்லிடலாம். இதுக்கு என்ன மெயின் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீப பிரசன்னத்துக்கு என்ன அப்படின்னா யார் வேணால் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணலாம்.
ஓ
என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த ஆன்மீக இது வந்துட்டு கண்டிப்பாக இருக்கணும். வாக்கு பலிதம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு என்ன அப்படின்னா உங்கள் உள்ளுணர்வு கூட தான். நீங்கள் வந்துட்டு மைண்டை வந்துட்டு சிதற விடக்கூடாது. மைண்டை சிதற விடாமல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா அந்த விளக்கு பிரசனம் ஈஸியாக பண்ண, ஈஸி கிடையாது, இந்த லைனில் இருக்கிறவங்க பண்ணலாம். நான் இப்போ வந்துட்டு விளக்கு பிரசனம் பண்ணுவேன் நான். ஆனால் இன்னி மட்டும் யாருக்கும் அது கேட்கறதில்ல.
ஓகே.
ஆனால் சிலர் காம்ப்ளிகேட்டாக கேட்பாங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு. அப்போ சொல்லுவேன், எனக்கு அதாவது எனக்கு மனசில் தோணணும். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் நம்ம சொல்லவும் முடியாது, அவங்களுக்கு அந்த குடுப்பனை இருக்காது. எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் குடுப்பனை இருந்தாதான் அதுக்கு பதில் கிடைக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போறீங்க, உங்களுக்கு உங்கள் பேர் அந்த ஓலைச்சுவடி கிடைச்சாதான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அப்போ நீங்கள் என்கிட்ட விளக்கு பிரசன்னத்துக்கு வரீங்கன்னா நான் பிரசனம் சொல்லுவேன். பிரசனம் சொல்லுவேன் அப்படின்னா என்ன, அதை வந்து நான் ப்ரொஃபஷனாக ஹாரோஸ்கோப் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் என்னால் வந்துட்டு விளக்கு பிரசனம் சொல்ல முடியும்.
Okay sir. Sir, இப்ப நீங்க சொன்னது வந்து ஒரு ஜோதிடரை நாடி நம்ம சென்று அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பிரசன்ன வகைகள். ஒரு சில பேர் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து சில விஷயங்கள் நடந்தாலே அதை அவங்க பிரசன்னமா எடுத்துப்பாங்க. நான் ஒரு இதை கேட்டிருக்கேன், ஒரு பெரிய நடிகர் ஒருத்தர் வந்து எந்த ஒரு ஸ்கிரிப்ட் மூவிக்கு வந்தாலுமே வாங்கி ஒரு பதினஞ்சு நாள் தன்னுடைய பூஜை அறையில வைப்பாராம். எதுக்கு அப்படின்னா அடுத்த பதினஞ்சு நாள்ல நல்லது நடந்ததுன்னா அந்த படத்துக்கு வந்து நடிக்கலாம், இல்லைன்னா நடிக்க வேண்டாம். இப்போ ஒரு சிலர் வந்து வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போதே யாராவது வந்துட்டாங்க, தனக்கு பிடிக்காதவங்க வந்துட்டாங்க, இல்ல ஒரு பூனை குறுக்க வந்துருச்சுன்னா வேண்டாம் நம்ம இங்க போக வேண்டாம் அப்படின்னுவாங்க. காலில் அடிபட்டுச்சுன்னா ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வாங்க நான் குடிச்சிட்டு போறேன்னுவாங்க.
ஆமாம் ஆமாம்
இதுவெல்லாமும் பிரசனம் தானே சார்?
ஆமாம் மேடம், ஆ உண்மைதான். இதை வந்துட்டு பெரிய விஷயம்லாம் கிடையாது. இப்போ என்ன அப்படின்னா, நம்ம இப்போ எக்ஸாம்பிள் இதுக்கு இதுக்கும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் எப்படி அதுக்கு சனீஸ்வரர் சொன்னனோ, இப்போ டைமண்ட் நம்ம வாங்குறோம் நம்ம, புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஜுவல்ஸ் வெள்ளியோ பிளட்ஜ் பண்ணுறீங்க, பான் ப்ரோக்கர்கிட்ட போயிட்டு ஒரு வெள்ளியோ கடை க கோல்டோ வைக்கிறீங்க, வே வெத்த அடு அடுத்த செகண்ட் உங்களுக்கு கேஷ் கொடுத்துருவாரு. நீங்கள் ஒரு டைமண்ட் அஞ்சு கிரே அஞ்சு கேரட்லாம் கிடைக்காது சொல்கிறேன், ஒரு ரெண்டு கேரட் எடுத்துன்னு போய் வைக்கிறீங்க. அப்போ வைக்கும்போது உங்ககிட்ட பேசினே இருப்பார், ஆஃப் அன் ஹவர் பேசுவார். இருங்க கேஷ் எடுத்துன்னு வர சொல்லுங்க, கேஷ் அங்கே தான் இருக்கும். இந்த டென் மினிட்ஸில் அவருக்கு கால்ஸை கூட வாட்ச் பண்ணுவாங்க. அம்மா எங்க குழந்தை வீட்டிலேருந்து கீழே டேபிள்லேருந்து கீழே ஊந்துட்டாங்க அப்படின்னா போச்சு, அப்பா கையில் காசு இல்லைப்பா, நீ வேற எங்கேனா வாங்கிக்கோப்பா அப்படின்னு. ஏன் அப்படின்னீங்கன்னா அந்த கால் ஏன் அப்படின்னீங்கன்னா அந்த வைரம் வந்துட்டு சரி கிடையாது.
இது ஏன் சார், எதனால தோஷம் இருக்கும்
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக டைமண்ட் வந்துட்டு it will play immediately.
sir? இது நம்ம பணம் கொடுத்து நமக்கு வாங்குறோம், சொந்தமா நம்ம வாங்குறோம் அப்படின்னா நீங்க சொல்ற தோஷம் நம்மள பாதிக்கும். நானே கடனுக்கு இரவலுக்கு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறேன், அந்த இரவலுக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கு தோஷம் போகுமா?
கண்டிப்பாக மேடம். இப்போ நான் எங்க எனக்கு ஒரு பொருள் நெகட்டிவாக இருக்குது, அந்த பொருளை என்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பொருளை நான் என்ன பண்ணுறேன், எனக்கு தெரியாது அதில் நெகட்டிவ் இருக்குன்னு, யாருக்கிட்டயோ கொடுப்பேன், இதை எடுத்துன்னு போய் அங்கே வச்சிருடா அப்படின்னு. அவன் போகும்போது ஒரு சின்ன ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மீட் மேட் ஆகிட்டு ஒரு காலோ கையோ உடையும். அது எனக்காக வேண்டியது அவன் வாங்கிட்டான்.
ம்
புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ நெகட்டிவ் வந்துட்டு negative is negative always. அது வேணால் பிளே ரோல் வேணால் மாறும்.
ஓகே.
நான் வாங்கியிருந்தேன்னா எனக்கு பெரிய பாதிப்பு கொடுத்துருக்கும். ஆனால் என் மூலியமாக வேற ஒருத்தர் வாங்கினதுனால அவருக்கு வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாதிப்பு கொடுக்கும். இப்போ நீங்கள் கேட்டிங்க ஒரு படம், அந்த இது ஸ்டோரி கேட்டிங்க பார்த்தீங்களா, இது உண்மைதான். இது ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு இதில் பிரசன்னத்திலே கடிகார பிரசன்னம்னு ஒன்று இருக்குது.
ம்
புரியுதுங்களா? கடிகார பிரசன்னம், அது கண்ணாடி பிரசனம்னு சொல்லுவாங்க சிலர். கண்ணாடினா கண்ணாடி கிடையாது, அந்த கடிகார பிரசன்னம் தான் அது.
கடிகாரம்.
இப்போ நீங்கள் கேட்டிங்க பாருங்க, ஒரு ப்ரொடியூசர் இப்போல்லாம் வச்சிரு பதினஞ்சு நாள் கழிச்சு சொல்கிறாரு அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் கால் பண்ணும்போது வந்துட்டு நான் பார்ப்பேன், நீங்கள் என்ன டைம் எனக்கு கால் பண்ணுறீங்கன்னு அந்த டைமை பார்ப்பேன்.
ம்
புரியுதுங்களா? அந்த செகண்ட் நான் எப்படி அந்த பிளானட் பொசிஷன் சொன்னேன், ஒரு நாள் அங்கே உட்காந்தாலும் அதோட பாதிப்பு வந்துட்டு மூணு டு நாலு மாதம் இருக்குன்னு சொன்னேன் நான். இந்த ஆறு கோள்கள் கோள்களோட சேர்க்கை. அப்போ இந்த நான் டைம் நீங்கள் எனக்கு கால் பண்ணும்போது நான் பார்ப்பேன். இப்போ நீங்கள் இதுக்கு தான் கால் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிடும், நாளைக்கு பண்ணும் அப்படின்னு. அப்போ நீங்கள் கால் பண்ணும்போது நான் டைமை பார்ப்பேன், இந்த செகண்ட் இங்கேருந்து இந்த செகண்ட் ட்ராவல் ஆகுது, அந்த செகண்டுக்கு செகண்ட் வந்துட்டு டியூரேஷன் மாறினே போகும்.
ம்
கடிகார பிரசன்னம் உங்களுக்கு. ஸோ அப்போ நீங்கள் சொன்னால் போல் நீங்கள் வச்சுட்டு பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா இந்த எக்ஸாம்பிள் தான் இந்த டைமண்ட் சொன்னேன் உங்களுக்கு. நீங்கள் ஒரு பொருளை வச்சுருக்கீங்க அப்படின்னீங்கன்னா அதோட வேலை வந்துட்டு மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸில் வந்துட்டு காட்ட ஆரம்பிச்சிடும்.
Okay sir.
ஆமாம், இப்போ நம்ம வந்துட்டு எப்படி கல்லுக்கு ஒரு உயிர் இருக்குன்னு சொல்கிறோமோ, ஒரு பொருளை கொடுத்துரு கொடுக்குறீங்க நீங்கள் என்கிட்ட, அந்த பொருள் நல்லதா கெட்டதான்னு ஈஸியாக சொல்லிடலாம்.
இதே விஷயம் வந்து சாமி சிலைகளுக்குமே பொருந்துமா?
உண்மை மேடம். சாமி சிலைகள் வந்துட்டு எல்லா சிலையும் சாமி சிலை குறை இருந்துன்னா அவங்களுக்கு வந்துட்டு வேலை செய்ய நெகட்டிவ் தான் கொடுக்கும்.
ம்
அதுக்கு தான் இப்போ வந்துட்டு ஆயிரம் பேர் சிற்பி இருப்பான் நம்ம மெட்ராஸில். ஆனால் ஒரு அஞ்சு பேர் தான் வந்துட்டு அது அங்கீகாரம். அங்கீகாரமே மக்களும் சரி கோவிலும் இந்த அஞ்சு ஆசாரிங்க கிட்ட அந்த சிற்பி கிட்ட தான் கொடுப்பாங்க சிலை செய்யறதுக்கு. ஏன் அப்படின்னா அவங்க அந்த குறை இருந்தால் கூட இது பண்ணிடுவாங்க. நம்ம இது பிரசித்தி பெற்ற கோயில் கூட இருக்கு, அந்த கோயிலில் ஒரு சிலை செஞ்சு மூடிட்டாங்க.
ம்
ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த குறை வந்துட்டு யாருக்குமே தெரியல, கண்டே பிடிக்க முடியல. அந்த சிற்பி எதேச்சியா போகும்போது அந்த சிலையை பார்த்துட்டாங்க. அப்புறம் அதை மூடிட்டு அப்புறம் அது வேற சிலை செஞ்சு வச்சா போல. ஏன் அப்படின்னா யாருக்குமே தெரியலையே அப்படின்ட்டு இருக்காங்க. மன்னனே சொல்லியிருக்க தெரியலையேன்னு, என் கண்ணுக்கு தெரியுது அதில் குறை இருக்குது அப்படின்னு. ஏன் அப்படின்னா அந்த குறை இருந்துன்னா அதோட விஷயத்தை வந்துட்டு அது இப்போ கல்லே கூட சிலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, நம்ம நினச்சிட்டு இருப்போம் அந்த கல் செலக்ட் பண்ணுறதே பெரிய ப்ராசஸ். கல்லுக்குள்ளே வந்துட்டு தேரை இருக்கும், அந்த கல்லுக்குள்ளே தேரை இருக்கிறது உங்களால் கண்டே பிடிக்க முடியாது.
ஆ
அதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் வேணும் உங்களுக்கு. ஸோ அந்த எக்ஸ்பர்ட் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் ஒரு சில சவுண்டெல்லாம் வச்சு இது உள்ளே இருக்கா இல்லையா அப்படின்னு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் சொல்கிறப்பல இந்த பட சான்ஸ் சொல்லி கேட்டிங்க பார்த்தீங்கன்னா, நல்ல அருமையான கேள்வி. அப்போ இந்த விஷயம் இவங்க கிட்ட எடுத்துன்னு வந்து கொடுக்கும்போது இவங்களுக்கு வந்துட்டு அந்த மைண்டில் வந்துட்டு சொல்கிறோம் பாருங்க, நாங்கள் பூஜை பண்ணுவோம்.
இப்போ எக்ஸாம் இதே தான் எல்லாமே ப்ராசஸ் வந்துட்டு நம்ம உள்ளுணர்வு தான் மேடம். ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பதில் கிடைக்கும், கிடைக்காம இருக்கவே இருக்காது. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு நான் ரொம்ப காம்ப்ளிகேட் ஆச்சுன்னா மகா பெரியவா கிட்ட கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஆனால் நான் டெய்லி மகா பெரியவாட்ட கேட்க முடியாது. நான் கேட்டேன்னா அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸே வேல்யூவே இல்லாமல் போயிடும்.
வேல்யூ இருக்காது.
புரியுங்க? நான் மொத்தமாக பார்த்தீங்கன்னா என் கேரியரில் ஒரு ஏழு எட்டு வாட்டி தான் அவர்கிட்ட கேட்டுருவேன். ஆனால் ஏழு எட்டு வாட்டி எனக்கு அருமையான தெளிவான பதிலை அவர் கொடுத்தாரு உங்களுக்கு. புரியுதுங்களா? அது வந்து நான் அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கோசரம் கேட்கல. நான் எனக்கு நான் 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 சொன்னது கரெக்டானு தெளிவுபடுத்திக்க தான் கேட்டேன். ஸோ அப்போ வந்துட்டு எனக்கு விஷயம் இந்த ரிசல்ட் கிடைக்குதா கிடைக்கலையா?
ஓகே.
அப்போ நீங்கள் ஒரு பொருளை இந்த இடத்துல எடுத்துட்டு வந்து வைக்கிறீங்க, நீங்கள் வண்டி வாங்குறீங்க, ஒரு கோயிலில் எடுத்து போய் சாவியை வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு வர்றீங்க. அது ஒரு பவர் இருக்கிறதுனால தான் நம்ம அந்த விஷயத்தை செய்கிறோம். அப்போ இவருக்கு இந்த பட வாய்ப்புக்கு அங்கே செய்கிறாருன்னா கண்டிப்பாக பிரசன்னத்தில் ஈஸியாக சொல்ல முடியும்.
ம்.
இதில் நிறையா இருக்குது. இப்போ நம்ம சொன்ன ஏற்கனவே விளக்கு பிரசனம் சொன்ன, கண்ணாடி அதான் கடிகார பிரசனம் சொன்ன, ஜாமக்கோல் பிரசனம், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேற மாதிரியான பிரசனம்.
ம்.
அது கொஞ்சம் இந்த நெகட்டிவ் நெகட்டிவ் விஷயம்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா பிரசனத்தில், அது கொஞ்சம் ஒரு வேற மாதிரி. அது ஜாமக்கோல் பிரசனம் அது வந்துட்டு இந்த பகல் பன்னெண்டு மணி ஆரம்பித்து நைட் பன்னெண்டு மணி மட்டும் பண்ணுவாங்க அந்த பிரசனம்.
ஓகே.
ஸோ அது என்ன அப்படின்னா அந்த மிட் நைட் தான் அது. அந்த ஒரு சில பிடி அது ஜாஸ்தி என்ன அப்படின்னீங்கன்னா அது கொஞ்சம் ஜாஸ்தி நெகட்டிவ் ரோல் ப்ளே பண்ணும். அது அது போல் விஷயத்துக்கு தான் ஜாஸ்தி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பிரசன்னம் வந்துட்டு நிறையா மாடல் இருக்குது. இதில் சேஃபர் சைடு எல்லாருமே சொல்லக்கூடிய ஈஸியான பிரசன்னம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் விளக்கு பிரசன்னம்.
ம்.
விளக்கு பிரசன்னம் வந்துட்டு ஜோதிடர்கள் வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் ஆத்மார்த்தமாக அவங்க வந்துட்டு அந்த ஒரு சில ஆன்மீக பாதையில் வந்துட்டு கரெக்டாக பயணம் செஞ்சு அவங்களுக்கு அந்த உள்ளுணர்வுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த இன்ஸ்டியூஷன் இது கரெக்டாக வேலை செஞ்சதுன்னா ஜோதிட பிரசனம் எல்லாருமே சொல்லலாம். அது போல் வெத்தலை பிரசனமும் வந்துட்டு கற்றுக்கலாம். வெத்தலை பிரசனமும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ பிரசனத்தில் வந்துட்டு இவ்வளோ விஷயம் இருக்குது. அதே போல் பிரசனத்தில் வந்துட்டு உங்களோட ஜாதகத்தில் நம்ம எப்படி சொல்கிறோம், உங்களுக்கு இந்தந்த குறை இருக்குது, இந்தந்த இருக்குது.
ம்.
விளக்கு பிரசனத்தில் எல்லாமே தெளிவாக சொல்லிடலாம். உங்களுக்கு கிடைக்காத, ஆமாம் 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 உங்களுக்கு ஜாதகத்தில் கிடைக்காத கேள்வி கூட சில சொல்வீங்க.
ஜாதகத்துக்கு இணையானது.
நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க, ஜாதகம் இல்லை சார், பிறந்த டேட்டெல்லாம் இல்லை, இவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா இவங்களுக்கு ஒரே சொல்யூஷன் விளக்கு பிரசனம்.
ம்.
இப்போ விளக்கு பிரசனம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களோட நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு இது தெரியல சார், அது தெரியல சார், ஜாதகம் கிடையாது, குழந்தை பாக்கியம் என்னன்னு தெரியல, எனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு. இதுக்கெல்லாம் ஒரே பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா விளக்கு பிரசனம் சொல்லிடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிடரே இருந்தார், அவர் இப்போ கிடையாது, பழைய ஆளுங்க கேள்விப்பட்டிருப்பாங்க. அம்பத்தூர்கிட்ட விளக்கு, அவர் பேரை வந்துட்டு விளக்கு ஜோதிடர், ஒரு தெலுங்குக்காரர், அவர் நல்ல பாப்புலராக இருந்தார் அந்த காலத்தில்.
ம்.
வந்துட்டு நிறைய பேர் விஐபிங்களாம் இப்போ ஃபாரின் தான் அடிக்கடி டூர் போய். அவர் பேரே விளக்கு ஜோதிடர். ஸோ அவர்கிட்ட நான் பெரிய இதெல்லாம் கிடையாது எனக்கு. ஸோ அந்த இதுலேருந்தே எனக்கு தெரியும். ஸோ அந்த விளக்கை வச்சு இது போல் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லலாம் அப்படின்னு. ஸோ அந்த விளக்குக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் தான் பேச்சு இது சொல்லலாம். விளக்கு வந்துட்டு ஆரோஸ்கோப்பில் உங்களுக்கு ஒரு சிலருக்கு இல்லை கரெக்டாக இல்லை காம்ப்ளிகேட்டடாக இருக்குது டேட் ஆஃப் பர்த் அப்படின்னீங்கன்னா நீங்கள் விளக்கு ஜோ ஜோதிடத்தை பிடிச்சிங்கன்னா அதை சக்ஸஸ் பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பா சார். இன்னைக்கு வந்து பிரசன்னம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள இத்தனை வகைகள் இருக்கு, என்ன கேள்வி இருக்கோ அதுக்கான விடை கிடைக்கும் அப்படின்னு வந்து ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
பாலா உபாசகர் jothidar karthik அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.